சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ராஜாங்கம், சன்னாசி, சேதுன்னு எல்லாரும் கோயிலில் இருக்கும்போது அவங்க ஏற்கனவே பெரிய விருந்தெல்லாம் செய்கிறாங்கன்னு அந்த தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, ஊரில் உள்ள எல்லாரும் வர ஆரம்பிக்கிறாங்க. உடனே அங்கே வந்தவங்களும் இங்கே ராஜாங்கத்துக்கிட்ட கேட்குறாங்க, விருந்து எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்டிங்களா அப்படின்னு கேட்க, எல்லாமே தயாராகிட்டுருக்கு, கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிகிட்ருக்க, இங்கே உடனே ராஜாங்கம், என்ன சன்னாசி, எத்தனை முறை சொன்னேன், அவங்க எல்லாரும் வரதுக்கு முன்னாடி எல்லாம் தயாராக இருக்கணும், அப்போ தான் நம்ம வேண்டுதல் எல்லாத்தையும் செஞ்சுட்டு பொங்க வச்சு வந்தவங்களுக்கு விருந்தெல்லாம் பரிமாற முடியும்னு, என்ன இம்புட்டு நேரமாகுது அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. இங்கே வசந்தி, தமிழ் செல்வின்னு எல்லாரும், என்ன தமிழ் இம்புட்டு நேரமாகியும் யாருமே வரலை, சமையலெல்லாம் செஞ்சு வச்சுட்டு இவ்வளோ நேரமாக காத்துட்ருக்கோம், வந்தவங்க எல்லாரும் நாம தான் பெரிய விருந்து செய்கிறோன்னு இங்கே வந்து கேட்டுட்டு அப்புறம் ராஜாங்கம் ஏற்பாடு செஞ்ச விருந்துக்கு கிளம்பி போயிடுறாங்க. என்ன நடக்க போதோ தெரியல. இம்புட்டு செலவு செஞ்சு இங்கே எல்லாத்தையும் வாங்கி வச்ச பொருளெல்லாம் வீணாயிடக்கூடாதுன்னு மட்டும்தான் என்னுடைய எண்ணமாக இருக்குது. எப்படியாவது உன் படிப்புக்குன்னு பணம் கிடைக்கும்னு நினச்சி நாம் பார்த்துட்ருக்கோம். ஆனால் யாரும் உதவி செய்ய வர மாதிரி இல்லை. பெரிய விருந்து நடக்கிற இடத்துக்கு தான் போகணும், ராஜா ராஜாங்க ஐயாவுக்கு தான் மரியாதை கொடுக்கணும்னு நினச்சி எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாத்தியா அப்படின்னு சொல்லிகிட்ருக்க, இங்கே அம்மா நம்ம தன்னம்பிக்கையோடு இருக்கணும், நம்பிக்கையாக இருந்தால் தான் நினைக்கிறது எல்லாமே நடக்கும், பொறுமையாக இருந்து பார்ப்போம், இன்னும் நிறையா நேரம் இருக்குமா, வரவங்க கண்டிப்பாக நம்மளுக்கு உதவி செய்யணுன்ற எண்ணத்தோட வரதான் போகிறாங்க, நம்ம நினைக்கிற பணமும் கிடைக்கதாமா போகுது அப்படின்னு இப்படி பேசிகிட்டு இருக்காங்க தமிழ் செல்வி. இங்கே சன்னாசிக்கும் ஒன்றும் புரியல, இன்னும் கெடாவே வரலை. அப்படி இருக்கும்போது இங்கே எப்படி இந்த விருந்தெல்லாம் தயார் பண்ணுறது? அண்ணன் வேற ஃபோன் பண்ணி கேட்க சொல்கிறாரு. எம்பிட்ட நேரமாகியும் இங்கே நாம் நினைக்கிறது நடக்காது போலையே. இங்கே ஊரில் உள்ள எல்லாரையும் வர வச்சாச்சு, சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லாரும் விருந்துக்காக வந்து நிற்கிறாங்க. இதை எப்படி அண்ணங்கிட்ட போய் சொல்ல அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிற இங்கே சன்னாசியை பார்த்து ராஜாங்க கேட்குறாங்க, எம்புட்டு நேரம் நம்ம ஆளுங்க அந்த கெடாவை இன்னும் கொண்டு வராமல் இருந்தா வரவங்க எல்லாரும் நம்மளை தப்பாக நினைக்க மாட்டாங்களா? அது மட்டும் இல்லை, நாம் தலை குனிஞ்சு நிற்கணும், இந்த மாதிரி நடந்ததே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்க வந்தவங்க எல்லாருக்கும் தெரிய வருது, இங்கே விருந்து ஏற்பாடு செய்யணும்னு சொன்ன ராஜாங்கம் ஏற்பாடு செஞ்சு வர வச்ச அந்த கெடா வரவே இல்லை, அதனால தான் இங்கே இங்கே வந்து எ எதையும் செய்யாமல் இவங்க இப்படியே இருக்கிறாங்க. நாம் வீட்டில் சாப்பிடாம இந்த விருந்தில் நல்லா சாப்பிடலான்னு குடும்பம் குடும்பமாக வந்து நிற்கிறோம், ஆனால் இப்படி நம்ம ஏமாந்து தான் போகணுமா அப்படின்ற மாதிரி அங்கே எல்லாரும் யோசிக்க ஆரம்பிக்க, உடனே இங்கே அப்பத்தா சொல்கிறாங்க, எல்லாத்துக்கும் காரணம் இந்த சாவித்திரி தான். தேவையில்லாமல் இப்போ எல்லாரையும் கூப்பிட்டு இங்கே வேண்டுதல் முடிக்கணும், பொங்க வைக்கணும், பெரிய விருந்தா எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்கணும்னு சொன்னா, இப்போ பார்த்தா நேரத்துக்கு கெடா வரலன்னா சொந்தக்காரங்க எல்லாரும் என்னென்னவோ பேச ஆரம்பிச்சிருவாங்க. என்ன ராஜாங்கம் இது, சரியான நேரத்துக்கு வேண்டுதல் எல்லாத்தையும் செஞ்சுட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு பார்த்தா இம்புட்டு நேரமாகியும் இங்கேயே உட்காந்துட்டு இருக்க வேண்டியதால இருக்கு. வந்தவங்க எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க, இங்கே நல்லபடியாக வேண்டுதல் செஞ்சு இந்த விருந்தை நீங்கள் நடத்த போறீங்களா இல்லையா அப்படின்னு அப்பத்தா ரொம்ப கோவமாக கேட்க, உடனே சாவித்திரியும், அம்மா பொறுமையா இருங்கம்மா, இங்கே வந்தவங்க எல்லாரும் நம்மளை நம்பி தானே வந்திருக்காங்க. வருஷம் வருஷம் இந்த கோயிலில் இப்படி நம்ம விருந்து வைக்கிறது எல்லாமே நம்ம நடத்துகிற ஒன்று தானம்மா, நீங்கள் ஏம்மா கோவப்படுறீங்க, பொறுமையா இருங்க, அதெல்லாம் சரியா எல்லா ஏற்பாடையும் செஞ்சிடலாம். அது மட்டும் இல்லை, நாம் ஏற்பாடு பண்ண விருந்ததில் விருந்தில் தான் இவங்க எல்லாரும் கலந்துக்கணும், புரியுதா? அதனால் எல்லாரும் அமைதியா இருங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சாவித்திரி சொன்னாலும் ஒரு பக்கம் ரொம்பவே பயமாக இருக்குது. நாம் என்னவோ இந்த தமிழ் செல்வியை அவமானப்படுத்துறதுக்காகவும் அந்த மொய் விருந்துக்கு யாருமே போகக்கூடாதுன்றதுக்காகவும் இப்படி ஒரு ஏற்பாடு செஞ்சால் சரியான நேரத்துக்கு இங்கே கெடா வரலைன்னா அவ்வளவுதான், எல்லாரும் இந்த மொய் விருந்துக்குள்ளே கிளம்பி போயிடுவாங்க. அது மட்டும் இல்லை, நான் சொல்லி தான் இந்த கோயிலுக்கு அண்ணன் இப்படி ஒரு ஏற்பாடு செஞ்சு வந்திருக்காரு, அப்புறம் நான் தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதாக போயிருமே அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க சாவித்திரி. வந்தவங்க எல்லாரும் பெரிய பெரிய வண்டியில் வந்து இறங்குறாங்க. ஆனால் யாருமே மொய் விருந்துக்குன்னு போகாமல் அங்கே சாப்பிட்டுட்டு பணம் கொடுக்கறத விட இங்கே ருசியான சாப்பாடை சாப்பிடணும், அதுவும் ராஜாங்க ஐயா வீட்டு சாப்பாடுனா சும்மாவா, அதனால் குடும்பம் குடும்பமால வந்திருக்கோன்னு சொல்லி எல்லாரும் ஏற்பாடோடு வந்து எல்லாரும் அங்கே எல்லா ஏற்பாடும் நடந்திருக்கோன்னு நம்பிக்கையோடு வந்து நிற்கிறாங்க. ரொம்ப நேரம் ஆகியும் அங்கே கெடாவும் வரலை. இவங்க ஃபோன் பண்ணி பார்க்கும்போது தான் சொல்கிறாங்க, அண்ணே இன்னைக்கு அந்த கெடாவை ஏற்றிட்டு வந்த வண்டி கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சுண்ணே, நாங்கள் ரொம்ப தூரத்தில் இருக்கிறதுனால நீங்கள் சொன்ன நேரத்துக்கு அதை கொண்டு வர முடியுமானும் தெரியல, என்னென்ன செய்கிறது, இப்போ நீங்கள் விருந்து ஏற்பாடு செய்யணும்னு சொல்கிறீங்க, அதுவும் கோயிலில் வேற இப்படி ஏற்பாடு செஞ்சு வச்சுருக்கீங்க, சரியான நேரத்துக்கு கொண்டு வர முடியாதே, அங்கே வந்தவங்களை எப்படியாவது சமாளிங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனையும் வைக்க இங்கே ஒன்றும் புரியாமல் நிற்கிறாரு சன்னாசி. இதை ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லவும் முடியல, இதெல்லாம் வந்தவங்களுக்கு வந்தவங்களுக்கு தெரிஞ்சால் அப்புறம் எங்களை அவமானப்படுத்தி பேசிட்டு போவாங்க. கட்சியில் உள்ளவங்களை கூப்பிட்ருக்கோம், தெரிஞ்சவங்க பெரியவங்கன்னு எல்லாரையும் கூப்பிட்ருக்கோம், ஊரில் உள்ள எல்லாரும் இங்கே வேற வந்து நிற்கிறாங்க, கேள்வி கேட்குறாங்களே, அண்ணன் அவ்வளோதான் நம்மளை என்ன செய்ய போகிறாரோ தெரியல அப்படின்னு யோசி யோசிக்கும் போது உடனே சேதுவும், சித்தப்பா என்ன ஆச்சு சித்தப்பா, அப்பா ரொம்ப கோவத்தில் இருக்காரு, இங்கே நம்ம சீக்கிரமாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பணும்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, நாம் இங்கே வந்து ரொம்ப நேரம் ஆகுது, அங்கே பார்த்தீங்களா அந்த செல்லப்பாண்டி குடும்பத்தில் உள்ளவங்க எல்லா ஏற்பாடையும் செஞ்சுட்டு யாரும் வராமல் காத்துட்ருக்காங்க, ஆனால் எல்லாரும் வந்தும் நம்ம ஒரு ஏற்பாடும் செய்யாமல் இருந்தால் நமக்கே ஒரு மாதிரி இல்லை, அப்புறம் நாம தான் தலை குனிஞ்சு நிற்கணும் அப்படின்னு கேட்க, சேது தப்பாக நினைக்காதையா, நம்ம ஏற்பாடு பண்ண அந்த கெடா வராது, ஏன்னா அங்கே வண்டி ஏதோ ரிப்பேர் ஆயிடுச்சான், ரொம்ப தூரத்தில் இருக்காங்களாம், பக்கத்தில் வந்துட்டேன் வந்துட்டேன்னு சொல்லி ஏமாத்திட்டாங்கப்பா, இந்த விருந்தையே நம்ம செய்ய முடியாது போல, இந்த விருந்துக்காக வந்தவங்க எல்லாரும் ஏமாந்து தான் போக போகிறாங்க, இனி எப்படி வந்த இம்புட்டு பேரையும் சமாளி சமாளிக்க போகிறோன்னே தெரியலப்பா சேது, நீ தான் எனக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்ல, என்ன சித்தப்பா சொல்கிறீங்க, நோட்டீஸ் கொடுத்து இங்கே அப்பாவுக்காக நம்ம குடும்ப சார்பாக நடக்கிற விருந்தில் எல்லாரும் கலந்துக்கணும்னு அங்கே எல்லாரையும் கூப்பிட்டதுக்கு அப்புறமா விருந்து நடக்கல போங்கன்னு சொன்னால் சரியா இருக்குமா? நம்ம குடும்பத்தை யாராவது மதிப்பாங்களா? அப்பா தலை குனிஞ்சு நிற்பாங்களே, அப்பாவுக்கு அப்பா எப்படி எல்லாருக்கும் பதில் சொல்ல முடியும்? என்ன சித்தப்பா, இந்த பொறுப்பை என்கிட்டயாவது கொடுத்துருக்கலாம்ல, எல்லா பொறுப்பையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னீங்க. இப்போ பாருங்க, உங்கள் பையன் போஸ் மாதிரியே தான் நீங்கள் செஞ்சு வச்சுருக்கீங்கன்னு சொல்ல நான் என்னப்பா செய்ய முடியும்? நான் எல்லாம் சரியாக நடக்கும்னு நினச்சேன், இப்படி பிரச்சனை வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்கிறாரு சன்னாசி. ஈஸ்வரி சிரிச்சுக்கிட்டே, என்ன சாவித்ரி, நீ போட்ட திட்டம் சரியா நடக்குமா நடக்காதா? நீ போட்ட திட்டத்தால் நீ ஏன் அவமானப்பட்டு நிற்க போற? எல்லாமே அந்த தமிழ் செல்விக்கு சாதகமாக நடக்குது. எல்லாரும் இந்த ராஜாங்கம் வீட்டில் பெரிய விருந்து தராங்கன்னு நம்பி அம்புட்டு பேரும் வந்து நிற்கிறாங்க. இங்கே மட்டும் விருந்து இல்லைன்னு தெரிஞ்சா அப்படியே எல்லாரும் அந்த மொய் விருந்துக்கு போய் நல்லா சாப்பிட்டுட்டு தமிழ் செல்வி எதிர்பார்த்த பணத்தையும் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்புறம் நீ நினச்சது எதுவுமே நடக்காது. இப்போ என்ன செய்ய போற அப்படின்னு கேட்குறாங்க ஈஸ்வரி. அதுக்குடனே தாமரையும், ஆமாம்மா அதே பயம்தான் எனக்கு. அந்த தமிழ் தமிழ் செல்வி கிட்ட என்ன பேச்சு பேசிட்டு வந்தோம், அவளை தலை குனிய வைக்கிறோம்லாம் சொன்னோமேம்மா, இப்போ நாம தான் அவமானப்பட்டு நிற்க போகிறோமா, இந்த விருந்து நடக்காதாமா அப்படின்னு கேட்க, அமைதியாரு, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், நானே ரொம்ப குழப்பத்தில் இருக்கேன், இதுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சே ஆகணும் அப்படின்னு சாவித்திரி யோசிக்க, உடனே இங்கே அப்பத்தா ராஜாங்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க, ராஜாங்கம் இன்னைக்கு நம்ம விருந்து வைக்க போகிறதும் இல்லை, வந்தவங்க முன்னாடி தலை குனிஞ்சு தான் நிற்க போகிறோம். அங்கே சன்னாசி எல்லா உண்மையும் சொல்லிட்டான், அங்கே ஏதோ வண்டி ரிப்பேராம், கெடாவா கொண்டு வர முடியாதான், அப்புறம் எப்படி இங்கே வந்து எல்லாம் தயாராயிருச்சுன்னு இத்தனை பேருக்கு பதில் சொல்கிறது? வந்தவங்க எல்லாரும் விருந்துக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா, ஏற்பாடு பண்ணிட்டீங்களான்னு கேட்குறாங்க. பதில் சொல்ல முடியாமல் நிற்கிறோம். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் முடியாதவங்க, வயசானவங்க, சின்ன பிள்ளைங்கன்னு எல்லாரையும் கூப்பிட்டு வந்திருக்காங்க. நீ என்ன நினச்சிட்டு இருக்க? விருந்து நடக்குமா நடக்காதா சரியா சொல்லு, இல்லைன்னு வையி வந்தவங்க முன்னாடி பதில் பேச முடியாம தான் நிற்கணும்னு சொல்லும்போது, அம்மா எனக்கும் தெரியுதுமா, விருந்து நடக்காது போல, என்ன செய்யன்னு தெரியல. இந்த சன்னாசியவும் சாவித்திரியவும் நம்பி இப்படி ஒரு ஏற்பாடை நான் செஞ்சிருக்கவே கூடாது, நான் தாம்மா தலை குனிஞ்சு நிற்க போகிறேன் அப்படின்னு மனசு வேதனையோட விருந்து நடக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு ராஜாங்கம் இத்தனை பேரையும் எப்படி சமாளிக்க, இன்னைக்கு அவமானப்பட்டு தான் நிற்க போகிறோம் அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த சமயம் ஆறுமுகம் மூலமாக கருப்புக்கு இதெல்லாம் தெரிய வர கருப்பு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல, இன்னைக்கு யாருமே வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு தமிழ் செல்வி, வசந்தி எல்லாரும் ரொம்ப மனவேதனையில இருந்தாங்கல்ல, இன்னைக்கு இதுதான் ஒரு சரியான நேரம், ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அவங்க யாரும் பெரிய விருந்தெல்லாம் சமைக்க மாட்டாங்கன்னு முதல்ல தமிழ் செல்வி கிட்ட சொல்லணும். அதான் அவங்க எதிர்பார்த்த மாதிரி எதுவுமே நடக்கலையே. தமிழ் செல்வி முன்னாடி அந்த சேது, ராஜாங்க ஐயான்னு எல்லாரும் இன்னைக்கு தலை குனிஞ்சு நிற்க போறாங்கன்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி அங்கே யாராவது வருவாங்களான்னு பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே வந்த கருப்பு, தமிழ் செல்வி நீ கண்டிப்பாக இன்னைக்கு சந்தோஷப்படுற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குமான்னு சொல்ல, என்னென்ன எப்படி நான் சந்தோஷப்பட முடியும், விருந்துக்குன்னு யாருமே வரல, அது மட்டும் இல்லாமல் ஊரில் உள்ள எல்லாரும் அந்த விருந்தில் தான் போய் நிற்கிறாங்க. அங்கே நல்ல சாப்பாடு கிடைக்கும், ருசியான சாப்பாடு கிடைக்கும்னு நம்மளை நம்பி யாரும் வரலை, எனக்கு உதவி செய்ய யாரும் வரலையே என்ன அப்படின்னு சொல்ல, கொஞ்ச நேரத்தில் வருவாங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது அண்ணா என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க உடனே இங்கே கருப்பு சொல்கிறாங்க, அங்கே விருந்து ஏற்பாடு பண்ண கெடா வந்தாதானம்மா, அங்கே ஏதோ வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சான், அதனால் இப்போதைக்கு அங்கே கெடா வராதுன்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்களா, அதனால் விருந்து செய்ய முடியாத நிலமையில உன் மாமனார் நின்றுட்டுருக்காரு, சேது உன் மாமனார்னு அந்த குடும்பத்தில் உள்ள எல்லாரும் இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்தவங்க முன்னாடி தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்க போகிறாங்க, எல்லாரும் திட்டிட்டு போக போகிறாங்க. நாம் இந்த விருந்து செய்கிறோம், மொய் விருந்து ஏற்பாடு செய்கிறோன்னு தெரிஞ்சுக்கிட்டே உனக்கு பண உதவி கிடைக்கக்கூடாதுன்னு அவங்க இப்படி செஞ்சாங்கல்ல, அதனால தாம்மா இன்னைக்கு அவங்க தலை குனிய போகிறாங்க, பார்த்துக்கிட்டே இரேன். இங்கே யாரும் வரலனாலும் பரவாயில்ல, ஆனால் உனக்கு எதிராக அவங்க ஏற்பாடு செஞ்ச விருந்து நடக்காதுன்னு எனக்கு தெரிய வந்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறாரு. இதை பார்த்துட்டு இங்கே தமிழ் செல்வியும் என்னென்ன சொல்கிறீங்க, மாமனார் குடும்பம் ஏன் இவ்வளோ பெரிய குடும்பம், அவங்க அவங்க மேலே எல்லாரும் மதிப்பும் மரியாதையும் வச்சுருக்காங்க, அவங்களுக்கு இப்படி ஒரு நிலைமையா, அவங்க சொன்னா செஞ்சிருவாங்களே, ஆனால் இன்னைக்குன்னு பார்த்து இந்த விருந்து ஏற்பாடு நடக்கக்கூடாதுன்னு இருந்திருக்கு போல, ஆனாலும் இங்கே ராஜாங்க மாமா மாமா வந்து அவமானப்பட்டு நிற்கக்கூடாது, அதுக்காக நான் ஏதாவது செய்யணும்னு சொல்லும்போது உன்னால் என்னம்மா செய்ய முடியும், இங்கே வந்த எல்லாரும் அவங்க பேரை சொல்லி அங்கே கேட்டுட்டு போகிறாங்க, அப்போ நாம் என்ன இவங்க எல்லாரையும் கூப்பிடவா முடியும், வரவங்க வரட்டும்னு நீ பாட்டுக்கு இருமா பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்த எல்லாருமே ராஜாங்கத்தை நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க, என்னையா இது, இம்புட்டு நேரமாகியும் யாரும் விருந்து செஞ்ச மாதிரியும் இல்லை, நீங்கள் சொன்ன அந்த கெடா வந்த மாதிரியும் இல்லை, நாங்கள் எவ்வளோ நேரமாக காத்துட்ருக்கிறது, உங்களை நம்பி நீங்கள் சொன்னீங்களேன்னு குடும்பமாக வந்து பார்த்துட்ருக்கோமே, எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு கேட்குறாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் சொல்கிறாங்க, ஏற்கனவே நாங்கள் முடியாதவங்க, சரியான நேரத்துக்கு சாப்பிடணும், அது மட்டும் இல்லாமல் இங்கே பெரியவங்க சின்ன பசங்கன்னு எல்லாருமே வந்திருக்காங்க, நீங்கள் நல்லா அருமையாக சாப்பாடெல்லாம் தருவீங்கன்னு எதிர்பார்த்து நாங்கள் வீட்டில் சமைக்காமல் உங்களை நம்பி வந்தால் இப்படியா ஏமாத்துறது, இங்கே என்னதான் நடக்குது உண்மையை சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே உடனே சேதுவும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, எல்லாம் சரியாயிரும், நாங்கள் சொன்ன மாதிரி உங்கள் எல்லாருக்கும் நாங்கள் கண்டிப்பாக பெரிய விருந்து கொடுக்க தான் போகிறோம், அதுக்கு கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருக்கணும், இன்னும் கெடா வரல அதனால தானே சொல்ல, தம்பி இப்போயாவது உண்மையை சொல்லிங்களே, இங்கே கெடாவே வரல, இதில் நீங்கள் விருந்து சமைச்சு கொடுக்க போகிறீங்களா, அதுக்காக நாங்கள் வேற காத்துட்ருக்கணுமா, காலையிலேருந்து இம்புட்டு நேரமாக நாங்கள் நின்ன வரைக்கும் போதும், இனியும் உங்களை நம்ப தயாராக இல்லை, என்ன ராஜாங்க ஐயா இப்படி நீங்கள் செய்வீங்கன்னு எதிர்பார்க்கல, வருஷம் வருஷம் நீங்கள் இந்த மாதிரி ஒரு வேண்டுதல் செய்வீங்க, அதன் மூலமாக எங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுப்பீங்கன்னு நம்பி வந்தோம், இந்த முறை எங்களை ஏமாத்திட்டீங்கல்ல, இங்கே பாருங்க, நீங்கள் சமைக்காமல் எந்த ஏற்பாடையும் செய்யாமல் எங்களை ஏமாத்திட்டு இருக்கீங்க, ஆனால் உங்கள் மருமக மொய் விருந்துன்னு சொல்லி எல்லா சாப்பாடையும் செஞ்சு வச்சுட்டு யாரும் போகாமல் காத்துட்ருக்காங்க, அங்கே போயிருந்தா கூட திருப்தியாக சாப்பிட்ருக்கலாம் போல, இப்படிலாம் நீங்கள் செய்வீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு வந்தவங்க எல்லாரும் ஒவ்வொருத்தரையும் நிற்க வச்சு கேள்வி கேட்க இங்கே அவமானப்பட்டு நிற்கிறாங்க. இங்கே ராஜாங்கம் வீட்டில் உள்ள எல்லாரும் பதில் பேச முடியாமல் நிற்க சாவித்திரி சொல்கிறாங்க, இதுக்கு நான் இந்த ஏற்பாடை செய்யாமே இருந்திருக்கலாம். வந்தவங்க கேட்குற கேள்விக்கும் பதில் சொல்ல முடியல. இம்பிட்டு நேரம் காத்துட்டு இருந்து எல்லாம் வீணாயிருச்சு தாமரை, நாம திட்டம் போட்டிருக்கவே கூடாது போல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த தமிழ் செல்வி வசந்தி கிட்ட சொல்றாங்க, அம்மா இதுதாம்மா சரியான சமயம். என் மாமனார் குடும்பத்துக்கு உதவி செஞ்ச மாதிரியும் இருக்கணும், நமக்கு பணம் வந்த மாதிரியும் இருக்கணும். என் படிப்புக்கு இவங்க எல்லாரும் உதவி செஞ்சா கண்டிப்பா நினைச்ச பணம் கிடைச்சிரும்லமா அப்படின்னு சொல்ல, அவங்கெல்லாம் எப்படி இங்கே வருவாங்க தமிழ்? அவங்க எல்லாரும் ராஜாங்க ஐயாவுக்கு மரியாதை கொடுக்கறதுக்காகவும் பெரிய விருந்துக்காகவும் தானே அங்கே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, வருவாங்கம்மா, என்னதான் இருந்தாலும் அந்த ராஜாங்க வீட்டில் உள்ளவங்க என்னை மருமகளாக ஏற்றுக்கலனாலும் என் என்னுடைய வீட்டுக்காரர் என்னை அந்த பேச்சு பேசினாலும் இன்னும் நான் சேதுவை விட்டு முழுமையாக பிரியலம்மா. அதனால் எனக்கும் அந்த வீட்டில் உரிமை இருக்குது. அதனால் நான் நல்ல மருமகளாக என் மாமாவுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் அங்கே அவங்க அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்றதுக்காக அங்கே உள்ள எல்லாரையும் நம்ம மொய் விருந்துக்காக நான் கூப்பிட போகிறேன். அவங்களுக்கு தேவை விருந்து தானே, எங்கே சாப்பிட்டா என்ன? அதனால் நமக்கு பணமும் கிடைக்கும், வந்தவங்க ராஜாங்க மாமா குடும்பத்தை அவமானப்படுத்தாமல் நல்லபடியாக சாப்பிட்டு போனால் நல்லது தானம்மா அப்படின்னு சொல்ல, நீ போய் கேட்டு பாரு தமிழ், ஆனால் மற்றவங்க எல்லாரும் உன்னை அவமானப்படுத்திட்டாங்கன்னா அப்படின்னு சொல்ல, பரமா பரவாயில்லம்மா எவ்வளவோ பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ராஜாங்கம் முன்னாடி போய் நிற்கிறாங்க தமிழ் செல்வி. வந்தவங்க எல்லாரும் இங்கே ராஜாங்கத்தை கேள்வி கேட்கும்போது, போதும் போதும், உங்களுக்கு நல்லபடியாக நான் விருந்து சமைச்சு வச்சுருக்கேன், இங்கே பிரச்சனைன்னு எனக்கு தெரியும், அதுக்குன்னு என் மாமாவை நீங்கள் யாரும் இப்படி பேசாதீங்க. என் மாமா வீட்டில் உள்ளவங்க விருந்து கொடுத்தா என்ன, நான் சமைச்ச விருந்தை நீங்கள் சாப்பிட்டா என்ன, எல்லாமே ஒன்று தான். அதனால் என் மொய் விருந்துக்கு நீங்கள் எல்லாரும் வந்து திருப்தியாக சாப்பிடுங்க. நான் உண்மையாகவே படித்து முன்னேறணும்னு நீங்கள் நினச்சா மட்டும் பணம் கொடுத்தா போதும். நான் டாக்டர் ஆவேன்ற நம்பிக்கை இருந்தால் உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. நான் டாக்டர் ஆனால் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்வேன். அந்த நம்பிக்கை இருந்தால் மட்டும் சாப்பிட்டுட்டு உங்களால் முடிஞ்ச பணத்தை கொடுத்துட்டு போங்க. இல்லைனா நீங்கள் சாப்பிட்டுட்டு நீங்கள் வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு மெதுவாக இங்கே புரிகிற மாதிரி தமிழ் செல்வி வந்து ராஜாங்கத்துக்காக பேசும்போது அங்கே வந்த எல்லாரும் சொல்கிறாங்க, நான் சாப்பிடலைன்னா வீட்டு வரைக்கும் கூட போக முடியாது, அதனால் நாங்கள் மொய் விருந்துலையே போய் சாப்பிட்டுறோம். தமிழ் செல்வி சொல்கிறதும் சரிதானே, நாங்கள் இம்பிட்ட நேரமாக காத்துட்ருந்தோம், இந்த குடும்பமே எங்களை ஏமாற்றிட்டாங்க. ஆனால் தமிழ் செல்வி நேர்மையாக தன்னுடைய படிப்புக்காக இந்த விருந்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நம்ம ஊரில் இருக்க தமிழ் செல்விக்கு நாம் உதவி செய்யலைன்னா வேற யார் உதவி செய்வா? என்னதான் தமிழ் செல்வி அங்கே ராஜாங்கம் வீட்டில் மருமகளாக வாழலைனாலும் ராஜாங்கம் குடும்பமே அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்றதுக்காக இவங்களுக்காக பேசி புரிய வச்சு நம்மளுக்கு இவங்க விருந்த தரேன்னு சொல்கிறாங்களே, அதுக்காகவாது கண்டிப்பாக இந்த நல்ல மனசுக்காக தமிழ் செல்விக்கு நம்ம உதவி செய்யணும். வாங்க வாங்க எல்லாரும் மொய் விருந்தில் போய் நம்ம கலந்துக்கலாம், அங்கே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புவோம், கண்டிப்பாக தமிழ் செல்விக்கு முடிஞ்ச உதவியை செய்யணும்னு ஒவ்வொருத்தரும் பேசிட்டு அங்கே தமிழ் செல்வியோட மொய் விருந்துக்கு கிளம்பி போகிறாங்க. இதை எதிர்பார்க்காத ராஜாங்கம் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. சேது பதில் பேசாமல் நிற்கிறாங்க. இதை பார்த்து அப்பத்தான் சந்தோஷப்படுறாங்க. எனக்கு தெரியும் எல்லாத்துக்கும் காரணம் இங்கே நம்ம வேண்டிக்க வந்த இந்த சாமி தான். இங்கே தமிழ் செல்வியோட மொய் விருந்துக்கு எல்லாரும் போகணுன்றதுக்காக நமக்குன்னு வர வேண்டிய கெடா சரியான நேரத்துக்கு வரலன்னு எனக்கு தோணுது. ராஜாங்கம் நம்ம குடும்பத்தை நம்ம குடும்பம் தலகுனியக்கூடாதுன்றதுக்காக அங்கே தமிழ் செல்வி பேசி இப்படி வந்தவங்க எல்லாருக்கும் விருந்து சமைச்சு கொடுக்குறா. அப்போ தமிழ் செல்வி டாக்டர் ஆகிறதுக்கு நாமளும் உதவி செஞ்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்ல, என்ன செய்யன்னு தெரியலம்மா, ஆனால் இப்படி நடக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. விருந்து ஏற்பாடு நடக்க போகுதுன்னு எல்லாரையும் கூப்பிட்டது நாம, ஆனால் அவங்க சாப்பிட போனது அந்த மொய் விருந்துல அப்படின்னு சொல்லும்போது எது நடக்கணுமோ அதுதானே ராஜாங்கம் நடக்கும். இப்போவே புரிஞ்சுக்கோங்க தமிழ் செல்வியோட நல்ல மனசை. நீங்கள் தான் ச தமிழ் செல்வி மேலே சந்தேகப்படுறீங்க, நம்ம வீட்டு மருமகளாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. ஆனால் தமிழ் செல்வி ஏற்பாடு செஞ்ச மொய் விருந்துக்கு யாரெல்லாம் போகக்கூடாதுன்னு நினச்சவங்க கூட இப்போ அங்கே போய் சாப்பிட்றாங்க. தமிழ் செல்விக்கு படிப்புக்கு தேவையான பண உதவியை செய்கிறாங்க. இதெல்லாம் நடக்கும்னு யாராவது நினச்சி பார்த்தீங்களா? ஆனால் நடக்குதுல்ல. அதே மாதிரி சேதுவோட மனசும் மாறும். என் பேத்தி தமிழ் செல்வி எந்த தப்பும் செய்யலைன்னு புரிஞ்சுக்கிட்டு என் வீட்டுக்கு சீக்கிரமாக மருமகளாக வரதான் போறா. இந்த வீட்டு வாரிசை சுமக்கிற தமிழ் செல்வியை நீங்கள் எல்லாரும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடதான் போறீங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு கண் கலங்கி நிற்கிறாங்க அப்பத்தா. சேது அவமானப்பட்டு நிற்கிறாரு. இந்த தமிழ் செல்விக்கு உதவி செய்யக்கூடாது, தமிழ் செல்வி முகத்துல முழிக்கக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆனால் இன்னைக்கு எங்கள் குடும்பத்தை எல்லாரும் அந்த பேச்சு பேசினப்ப தமிழ் செல்வி தான் வந்து இந்த பிரச்சனையை சமாளித்து அவங்க எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறிட்டு இருக்கா அப்படின்னு அவமானப்பட்டு நிற்கிறாரு சேது. வந்த எல்லாருக்கும் ருசியாக சமைச்ச சாப்பாடை மொய் விருந்தில் நல்லபடியாக பரிமாறுறாங்க. வந்த எல்லாரும் நாங்கள் நினச்சது ஒன்று, நடக்கிறது ஒன்று, ஆனால் உங்கள் மூலமாக கிடைச்ச இந்த சாப்பாடு ரொம்ப ருசியாக இருக்குது தமிழ் செல்வி, கண்டிப்பாக நீ படித்து முன்னேறணும், நீ இந்த ஊருக்கே டாக்டராக வரணும், அதை பார்த்து நாங்கள் சந்தோஷப்படணும், அதனால நீங்கள் சமைச்ச சாப்பாடுக்கும் உங்களுக்காகவும் எங்களால் முடிஞ்ச உதவியை செய்கிறோன்னு வந்த எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக தமிழ் செல்வி படிப்புக்காக பணத்தை கொடுத்துட்டு போகிறாங்க. இங்கே சன்னாசி எல்லாருமே நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம், இதுக்கு மேலேயும் இங்கே அவமானப்பட்டு நிற்க வேண்டாம். சாவித்ரி, நான் ஒன்று சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காத, நல்ல மனசோட நீ இந்த எனக்காக வேண்டிக்கல போல, அதனால தான் வேண்டுதல் எல்லாம் நிறைவேறதுக்கு முன்னாடியே இப்படி ஆயிருச்சு, வந்தவங்க முன்னாடி நம்ம அவமானப்பட்டு தான் நின்றுருக்கோம் அப்படின்னு ராஜாங்கம் கோவமாக சொல்லும்போது ஈஸ்வரி சொல்கிறாங்க, இப்போதான் மாமாவுக்கு புரிஞ்சிருக்கு சாவித்ரி எதுக்காக இங்கே வந்து விருந்தெல்லாம் ஏற்பாடு பண்ணான்னு. என்னதான் இருந்தாலும் தமிழ் செல்விக்கு சாதகமாக எல்லாம் நல்லபடியாக நடந்துருச்சுல்ல, அதான் இந்த சாவித்ரியால் எதுவும் பேச முடியாமல் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க அப்படின்னு இங்கே ஈஸ்வரியும் சித்ராவும் பேசிக்கிறாங்க. உடனே இங்கே அப்பத்தா சொல்கிறாங்க, கோயிலுக்கு வந்துட்டோம், வேண்டுதலையும் செய்யாமல் கிளம்பக்கூடாது ராஜாங்கம். வேண்டுதல் செஞ்சுட்டு நம்ம அப்படியே மொய் விருந்தில் போய் சாப்பிட்டுட்டு போகலாம். தமிழ்செல்வி வேற யாரும் இல்லை, நம்ம வீட்டு மருமக. ஊரில் உள்ள எல்லாரும் வந்து தமிழ்செல்வி படிப்புக்காக பண உதவி செஞ்சுட்டு போகிறாங்க. நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க எதுவும் செய்யாமல் போனால் அது ரொம்ப பெரிய தப்பாயிரும். நீ வரியோ இல்லையோ, நான் கண்டிப்பாக தமிழ் செல்விக்கு உதவி செய்கிறதுக்காகவும் நம்ம வீட்டு மருமக படிக்கணுன்றதுக்காகவும் என்னால் முடிஞ்ச உதவியை செய்ய தான் போகிறேன். நான் அங்கே தான் போய் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே ராஜாங்கம், என்னம்மா பேசுகிறீங்க? தமிழ் செல்வி சாதாரண வேலையாக செஞ்சால் குடும்பத்தை ஏமாத்திருக்கா. அந்த குடும்பமே நமக்கு ஆகாதுன்னு தெரிஞ்சிருந்தோம் தமிழ் செல்வியோட மொய் விருந்தில் நீங்கள் போய் கலந்துக்கிறதா அப்படின்னு கேட்க, ஏன் இப்போ நம்ம தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நின்னோமே, வந்த பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் இருந்தீங்கல்ல நீயும் சேதுவும். அப்போ உனக்கு சாதகமாக உனக்கு உதவி செய்ய வந்தது, நீ அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு உனக்கு துணையாக வந்தது தமிழ் செல்வி. வந்தவங்க எல்லாரும் பேசாமல் மொய் விருந்தில் சாப்பிட்டுட்டு போகிறாங்கன்னா அதுக்கு காரணம் தமிழ் செல்வி, புரியுதா? தமிழ் செல்வி இன்னும் எவ்வளோதான் தப்பாக நினைப்பீங்க? சேது நீயாவது என் கூட வரியா இல்லையான்னு கேட்கும்போது இங்கே ராஜாங்க சொல்கிறாங்க, சேது நீ என் அம்மா கூட போ, நாமளும் உதவி செஞ்ச மாதிரி இருக்கட்டும், முடிஞ்ச பணத்தை கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா நானா அப்படின்னு கேட்க, நீ தான் போகணும் அப்படின்னு எல்லாருமே அங்கே நின்று பார்த்துட்டு இருக்கும்போது சேதுவும் அப்பத்தாவும் மொய் விருந்துக்கு போகிறாங்க. இதை பார்த்த வசந்தி, தமிழ் அங்கே பாரு, சேது தம்பி அப்பத்தாவை கூட்டிகிட்டு வராரு, எதுக்குன்னு தெரியலையே, நாம் அங்கே வந்தவங்க எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கறத பார்த்துட்டு பிரச்சனை செய்ய தான் சேது தம்பி வராரோ அப்படின்னு சொல்லும்போது, அம்மா நாம் நல்லது தான் செஞ்சுருக்கோம், அதனால நமக்கு நல்லது நடக்குது. அவங்க எல்லாரும் நமக்கு எதிராக தேவையில்லாத பிரச்சனை செய்யணும்னு நினச்சாலும் எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். ஆனால் அப்பத்தா ரொம்ப நல்லவங்கம்மா, அவங்களுக்காவது சாப்பாடெல்லாம் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி ஆசையா, அப்பத்தா வாங்க அப்பத்தா, என் மேலே உங்களுக்கு கோவம் இல்லைல்ல, நீங்கள் வந்து சாப்பிடுங்க அப்பத்தா, நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு கூப்பிடும்போது, உன் சாப்பாடை சாப்பிட்றதுக்காக தான் வந்திருக்கேன், நீ என்ன நான் பாட்டுக்கு கிளம்பி போயிடுவேன் நினச்சியா? மொய் விருந்தில் நான் கலந்துக்கிட்டா நீ சந்தோஷப்படுவேன்னு தெரியும், நீ படிக்கணும்னு ஆசைப்படுற, உனக்கு பண உதவி செய்ய முடியாமல் நின்றுட்டு இருந்தேனேன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இம்புட்டு பேர் வந்து மொய் விருந்தில் சாப்பிட்டு போயிருக்காங்க, நீ எதிர்பார்த்த பண உதவியும் கிடச்சிருக்கோம்லன்னு சொல்லும்போது, அப்படி நடக்கும்னு நம்புகிறேன் அப்பத்தான்னு சொல்லும்போது, அப்பத்தாவுக்கு நல்லபடியாக சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டு இருக்க சேது மட்டும் சாப்பிடாம ஓரமாக நிற்கிறாரு. அங்கே கொண்டு வந்த பணத்தை தமிழ் செல்வி கிட்ட சேது கொடுக்க, எனக்கு எதுக்கு இந்த பணம் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சேது, நானாக கொண்டு வந்து இந்த பணத்தை கொடுக்கல, என் அப்பா தான் நீ மொய் விருந்து வைக்க எல்லாரும் வந்து பணம் கொடுத்துட்டு போகிறாங்க, இந்த பணத்தை கொண்டு வந்து கொடுக்க சொன்னாங்க, நானும் கொடுத்துட்டேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல, உங்கள் உதவியே வேண்டான்றதுக்காக தான் நான் மொய் விருந்து ஏற்பாடு செஞ்சேன். மற்றவங்க மூலமாக பணம் கிடச்சா எனக்கு அது போதும். உங்கள் உதவியும் வேண்டாம், உங்கள் நீங்கள் யாருமே வேண்டாம். அதான் நான் வேண்டான்னு நீ முடிவெடுத்ததுக்கப்புறம் நீங்கள் கொண்டு வந்த பணத்தை மட்டும் நான் என் படிப்புக்காக ஏற்றுப்பேன்னு எப்படி நினைப்பீங்க? உங்கள் யாருடைய உதவியும் வேண்டாம், இந்த பணத்தை எடுத்துகிட்டு போங்க. மற்றபடி நான் நான் படித்து முன்னேறணும்னு நினைக்கிறேன். அப்பத்தா சாப்பிட்டுட்டாங்க, அப்பத்தாவை கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே அப்பத்தா இந்த பணத்தை வாங்கிக்க தமிழ்னு சொல்ல, நான் சேதுவோட மனைவியே இல்லைன்னு உங்கள் வீட்டை வாரிசை சுமக்கிற என்ன அந்த பேச்சு பேசின இந்த சேதுக்கிட்டேருந்து பணம் வாங்கினா அதை விட ஒரு பெரிய அவமானம் எனக்கு வேற எதுவுமே இல்லை. என்னை மனைவியாக ஏற்றுக்காத இந்த சேதுவை நான் மதிக்க போகிறதே இல்லை. அவர் கொடுக்குற பணம் எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்பத்தா, நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இங்கே சாவித்திரி சொல்கிறாங்க, அண்ணன் பாத்தியா, நீ என்னவோ அந்த தமிழ் செல்வி படிக்கணும்னு பணத்தை கொடுத்து விட்டா அந்த தமிழ் செல்வி எவ்வளோ திமிரா பேசுகிறான்னு பாருனே, இவளெல்லாம் சும்மா விடக்கூடாது. நமக்கு எப்படி இந்த விருந்து நடக்கலையோ அதே மாதிரி தமிழ் செல்வி ஏற்பாடு செஞ்ச விருந்தையும் நடக்க விடாமல் செஞ்சுருக்கணும். அப்போ புரிஞ்சிருக்கும் நாம யாருன்னு. இந்த தமிழ் செல்விலாம் ஒரு ஆளுன்னு அவ படித்து முன்னேறதுக்கு நம்ம வீட்டு பணத்தை எதுக்கு நான் கொடுக்கணும் அப்படின்னு சாவித்திரி சொல்கிறாங்க. அங்கேருந்து கேட்டுட்டு இருந்த தமிழ் செல்வி உடனே இங்கே சாவித்திரி முன்னாடி வந்து நின்று, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், என் வழியில் நீங்கள் யாரும் தலையிடாதீங்கன்னு. உங்கள் வீட்டு பணம் எனக்கு வேண்டான்னு தான் அந்த பணத்தை நான் திருப்பி கொடுத்துட்டேன். ஏன்னா வந்தவங்க சாப்பிட்டுட்டு பண உதவி செஞ்சுட்டு போயிருக்காங்க, அது எனக்கு போதுமானதாக தான் இருக்குது. நான் ஒன்ன மாதிரி இல்லை, இங்கே உரிமையே இல்லாத வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டு அடுத்தவங்கள அவமானப்படுத்துறல்ல, நீயெல்லாம் ஒரு ஆளா என்ன கேள்வி கேட்குறதுக்கு? என்னை அவமானப்படுத்தணும்னு நினச்ச யாரையும் நான் சும்மா விட மாட்டேன். தாமரை, உன் அம்மாவை அமைதியாக இருக்க சொல்லு அப்படின்னு சொல்ல எல்லார் முன்னாடியும் அப்புறம் தாமரையை வெளுத்து வாங்கின மாதிரி என்னையும் செஞ்சுட்டா என்ன செய்யன்னு அமைதியாக நிற்கிறாங்க இங்கே வந்து சாவித்ரி. நம்ம திட்டம் போட்டு ஏற்பாடு செஞ்ச மொய் விருந்து நடக்கல, ஆனால் தமிழ் செல்வி நினச்ச மாதிரியே சாதிச்சு காட்டிட்டாலே அவளுக்கு பண உதவியும் கிடச்சிருச்சே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க இங்கே வந்து சாவித்ரி. எல்லாரும் வீட்டுக்கு கிளம்புறாங்க. ஆனால் எல்லாரும் போனதுக்கப்புறமா தமிழ் செல்வியை இங்கே ராஜாங்கம் தனியாக பார்த்து மன்னிப்பு கேட்குறாரு, நன்றி சொல்கிறாரு. நீ இருக்க போய் தான் வந்தவங்களுக்கு இங்கே திருப்தியாக சாப்பிட்டுட்டு கிளம்பி போயிருக்காங்க. எனக்கு வந்த பிரச்சனையை நீ தான் சமாளிச்ச. நான் உன்னை தப்பாக கூட நினச்சிருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் வரும் உன்னை புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் எல்லாரும் வந்து உன்னை மருமகளாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவோம். நீ நல்லபடியாக படித்து முன்னேறணும் அப்படின்னு சொல்லி அங்கே மன்னிப்பு கேட்டுட்டு நன்றி சொல்லிட்டு அங்கேருந்து ராஜாங்கம் கிளம்புறாரு. இங்கே தமிழ் செல்வி எதிர்பார்த்த மாதிரியே அவங்க படிப்புக்கு அவங்க எதிர்பார்த்ததை விட நிறைய பணம் கிடைக்குது. வந்தவங்க எல்லாரும் தமிழ் செல்வி நல்லா படிக்கணுன்றதுக்காக நிறைய பண உதவி செஞ்சுட்டு போக ரொம்ப சந்தோஷமாக தமிழ் செல்வி டாக்டர் படிக்கிறதுக்காக காலேஜில் சேர்றாங்க. இதை பார்த்து வசந்தி வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நான் படித்து கண்டிப்பாக முன்னேறி காட்டுவேன் அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்கிறாங்க தமிழ் செல்வி.
நம்ம குடும்பம் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு தமிழ் செல்வி இவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்கா. தமிழ் செல்வியோட நல்ல மனசு யாருக்குமே வராது மோகனா. நான் நினச்ச மாதிரியே என் பேத்தி தமிழ் செல்வி நல்லா படித்து டாக்டராக தான் போகிறா. சேது ராஜாங்கம் எல்லாரும் தமிழ் செல்வியை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரதான் போகிறாங்க அப்படின்னு அப்பத்தா ரொம்ப சந்தோஷமாக மோகனா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு மோகனாவும் நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்தால் நல்லா இருக்கும் த அப்படின்னு தமிழ் செல்வி சீக்கிரமாகவே இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும் அப்படின்னு மோகனாவும் அப்பத்தாவும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க.